September we met, I could tell by your smile. You hadn't been with a good girl like me in a while.
Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான இன்னைக்கு நம்ம கிச்சனில் முட்டை குழம்பு எப்படி வைக்கிறது அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். உடச்சி ஊற்றி முட்டை குழம்பு வைக்க போகிறோம். முழுசாக போட போகிறது இல்லை. உடச்சி ஊற்றினா முட்டைக்கறி சூப்பராக இருக்கும். இது இட்லி தோசைக்கு நல்லாயிருக்கும், ஆப்பத்துக்கு நல்லாயிருக்கும், இடியாப்பம் சப்பாத்திக்கு நல்லாயிருக்கும். இன்றைக்கி நான் சாதத்துக்கு தான் வைக்கிறேன். மதியம் சாப்பாட்டுக்கு நல்லாயிருக்கும். நைட்டு கொஞ்சம் இருந்துச்சுனாக்கா நம்ம இட்லி தோசை சப்பாத்தி ஏதாவது ஒரு டிஃபன் பண்ணிவிட்டு இதை தொட்டுக்கிறதுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends. முட்டை குழம்பு பண்ணுறதுக்கு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றுறேன். நான் எண்ணெய் சூடானோடனே ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் கடுகு உளுந்தம்பருப்பு, 2 பெரிய வெங்காயம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது பொரிஞ்ச உடனே இது அப்படியே போட்டுருவோம். கொஞ்சம் வெங்காயம் அதிகமாக போடும்போது தான் முட்டைக்கறி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி எல்லாமே கொஞ்சம் திக்காகவும் இருக்கும். ரொம்ப ப்ரௌனாக ஆகக்கூடாது. இது நல்லா கிளாஸாக வரணும். இந்த கிளாஸி லுக் வரும்ல, அது மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகணும் இந்த வெங்காயம். அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. கலர் மாறாமல் பார்த்துக்கோங்க. இதில் 2 பச்சை மிளகா ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இந்த மாதிரி இதை சேர்த்துக்கலாம். இது ஒரு ஃப்ளேவராக இருக்கும், அதுக்காக தான். அடுத்ததாக இஞ்சி ஒரு பீஸ் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு இஞ்சி, கொஞ்சமாக பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு 15லேருந்து 20 பல்லு இருக்கும் பூண்டு. 3 தக்காளி. இது எல்லாமே மிக்சியில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட போகிறோம். தக்காளியை வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தனியாக போடுவாங்க. அப்போ வந்து என்ன பண்ணும், கிரேவி வந்து திக்காக இருக்காது, டேஸ்ட் அப்படி நல்லா இருக்காது. தக்காளி கூட இஞ்சியும் பூண்டையும் அரைச்சி போடுங்க, திக்கு கிரேவியாக வரும். கிரேவி வந்து நல்லா தளதளன்னு நல்லாயிருக்கும். தொட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா க்ரீமியாக இருக்கும். இதை நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுடலாம். வெங்காயம் வதங்கினது போதும். இதை கிளறிட்டு இந்த அரைச்சிட்டு வந்தால் பேஸ்ட்டை போட்டுக்கலாம். தக்காளி இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இதை அப்படியே போட்டுருவோம்.
இதில் மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். அது மாதிரி காரத்துக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போடுங்க. நான் ஒரே ஒரு ஸ்பூனு தனி மிளகாத்தூள் போடுறேன். அதே அளவு மல்லித்தூள் போடுறேன். கரம் மசாலா பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். கரம் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா ஏதாவது இருந்துச்சுன்னா அதில் கொஞ்சம் போட்டுக்கோங்க. இது எல்லாமே உங்களுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாம். சமமாக போட்டுக்கோங்க. மிளகாத்தூள் மல்லித்தூள் மட்டும் சமமாக போட்டுக்கோங்க. மீதி எல்லாமே காரம் வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இதெல்லாத்தையுமே சேர்த்து கொஞ்சம் நேரம் வதக்கிடுவோம். இது கூடவே குழம்பு மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன் நான். அப்போ தான் திக்னஸ் கொடுக்கும். இதில் வந்து நம்ம மிளகு சீரகம்லாம் போட்டு அரைச்சிப்போம் பார்த்தீங்களா, அந்த வாசனையும் இதில் சேர்ந்துக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்து மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் நம்மளுக்கு எவ்வளோ குருமா வேணுமோ அவ்வளோ தண்ணி ஊற்றி தேங்காய் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதனால் இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கிறேன் நான். தேங்காய் அரைச்சி ஊற்றும் போது கொஞ்சம் திக்னஸ் கிடச்சிரும். 1லேருந்து 1.5 டம்ளர் அளவுக்கு ஊற்றலாம். அப்போ தான் நம்மளுக்கு கிரேவி கிடைக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். இந்த சமயத்தில் உப்பு காரம் எல்லாமே இப்போ செக் பண்ணிக்கோங்க. பத்தலைன்னா இப்போ போட்டுடலாம். கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். குருமா நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ கால் மூடி தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ போட்டுக்கோங்க. அப்போ தான் குருமா வந்து திக்காக இருக்கும். அதனால் கொஞ்சமாக தேங்காய், ப்ளைன் தேங்காய் தான் அரைச்சிருக்கேன். இது கூட ஒன்றுமே சேர்க்கலை. ஏன்னா எல்லாமே நம்ம குருமாவில் போட்டுட்டோம். கரம் மசாலா பொடியெலாம் போட்டுட்டோம் இல்லைங்களா. குழம்பு மிளகாத்தூள்லையும் மிளகு சீரகம்லாம் இருக்கும், கரம் மசாலாவிலையும் இருக்கும். அதனால் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஒன்றும் இதில் போட வேண்டியதில்லை. குருமா ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம முட்டையை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காக இருக்குது குருமா, அதனால் இந்த தேங்காய் அரைச்சதுலேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதில் சேர்த்துக்கிறேன். முட்டை ஊற்றுறப்ப வேறு குருமா வந்து திக்காக போயிடும். நல்லா கலந்துட்டு உப்பு காரமாக செக் பண்ணிக்கோங்க.
நல்லா குழம்பு கொதிச்சிருச்சு, ரெடி ஆயிடுச்சு. உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணியாச்சு, சூப்பராக இருக்குது. இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுட்டு முட்டையை நம்ம இதில் உடச்சி ஊற்றிடலாம். நான் இன்றைக்கி வந்து 6 முட்டை உடக்கி ஊற்றுறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோ. குழம்புல போட்டுட்டாலே எல்லோரும் நிறைய சாப்பிடுவாங்க. அவிச்சி ஆம்லேட் போடுறத விட குழம்புல ஊற்றிட்டிங்கனாக்கா எவ்வளோ சாப்பிட்றோம்னே தெரியாது அவங்களுக்கு. அதனால் நாங்கள் 2 பேர் தான் இருந்தாலும் 6 முட்டை போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கு நம்ம சைட் டிஷ்லாம் நம்ம ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது இல்லைங்களா? இதை தான் நம்ம தொட்டு சாப்பிடுவோம். கொஞ்சமாக போட்டுட்டோன்னா அப்புறம் பத்தமாக போயிடும். சிம்மில் வச்சுட்டு போடணும், இல்லைனாக்கா குழம்புல ஃபுல்லாக அப்படியே கலந்து போயிடும், கொல கொலன்னு ஆகிடும் குழம்பு. சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு 10 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும், நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து சர்வ் பண்ணலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு, சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். முட்டை குருமா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது இட்லி தோசை சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், சாதத்துக்கும் அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.